நந்தவனபுரோன்ற அழகான கிராமத்துல ராமுலம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்கள கண்டா அந்த ஊர்ல எல்லாருக்கும் பெரிய மரியாதை இருந்தது. ஆனா ராமுலம்மா என்னவோ அவங்க மருமக ருக்மிணிக்கு ரொம்ப ரொம்ப பயப்படுவாங்க. காரணம், ராமுலம்மா வெறும் vegetarian தான் சாப்பிடுவாங்க. ஆனா ருக்மிணிக்கு non veg இல்லாம வாழவே முடியாது. ஒரு நாளைக்கு அவங்க ருக்மிணி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி ருக்மிணி, எவ்வளோ தடவை உன்கிட்ட சொல்றது, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நான்வெஜ்ஜா சாப்பிட்றியே, என்ன மாதிரி vegetarian சாப்பிட்டா தானே உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். நான் சொல்றத கேளுமா. இங்க பாருங்க அத்தை, எத்தனை தடவை நான் உங்ககிட்ட சொல்றது, என்னாலலாம் உங்களை மாதிரி non veg எல்லாம் சாப்பிட முடியாது. non veg இல்லாம என்னால இருக்க முடியாது அத்தை. சும்மா எனக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க, நான் non veg தான் சாப்பிடுவேன் அப்படி சொல்லிட்டு ருக்மிணி அவ ரூம்குள்ள போயிட்டா. அப்ப ராமுலம்மா மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க, அப்பப்பப்பா, இந்த காலத்துக்கு பொண்ணுங்களுக்கு எது சொன்னாலும் மண்டையில ஏற மாட்டேங்குது. என் பையன் சம்பாதிக்கிறத எல்லாத்தையும் இவன் non veg சாப்பிட்டே அழிச்சிருவா போல இருக்கே, என்னால முடியாதுப்பா. இன்னொரு நாளைக்கு மாமியாரும் மருமகளும் டிவி முன்னாடி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் vegetarian சாப்பிட்டாங்க, மருமக சிக்கன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் டிவியில கர்ஃப்யூ வந்திருக்கு, சிக்கனே சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாதுன்னு போட்டாங்க. அதை பார்த்து மாமியார் பயந்து போனாங்க. ஆனா மருமக என்னவோ அதை கண்டுக்கவே இல்லை. பார்த்தா மாமியார் ருக்மிணி மருமக கிட்ட, அம்மாடி ருக்மிணி, நியூஸை பாத்தியா? சிக்கன் சாப்பிடக்கூடாதா, ஏதோ கர்ஃப்யூவா கர்ச்சிஃபோ ஏதோ வந்திருக்காமே, சாப்பிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராமுலம்மா மனசுக்குள்ள எப்படியாவது இவ சிக்கன் சாப்பிட்றத நிப்பாட்டிட்டானா பையனோட சம்பாத்தியமாவது மிச்சமாகும்னு நினைச்சாங்க. அப்ப மருமக, ஆ அத்தை, எது வந்தா என்ன, நான் கண்டிப்பா சிக்கன் சாப்பிடுவேன், வேணும்னா நீங்களும் சாப்பிடு. நான் வேற சாப்பிடணுமா இவளுக்கு அப்படின்னுட்டு திட்டிக்கிட்டே இருந்தாங்க ராமுலம்மா. அதுக்கப்புறமா சிக்கன் விலை கம்மியாச்சு, விற்காமே இருந்தது. இதான் நல்ல சாக்குன்னு மூணு வேளையும் சிக்கன் சாப்பிட ஆரம்பிச்சா ருக்மிணி. ராமுலம்மாக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவங்க ரொம்ப ரொம்ப டென்ஷனா இருந்தாங்க. ரெண்டு மூணு நாட்கள் போச்சு. சிக்கன் வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போனாங்க ராமுலம்மா. பார்த்தா எல்லா சிக்கன் கடையும் மூடி இருந்தது. ஒரு இடத்துலயும் சிக்கன் கடை இல்லை. அதை பார்த்து ராமுலம்மா, என்ன எல்லா சிக்கன் கடையும் மூடி இருக்கு, வீட்டுக்கு போனா மருமக வேற என்ன சொல்ல போறான்னு தெரியலையே அப்படி பயந்துக்கிட்டே ராமுலம்மா வீட்டுக்கு போனாங்க. வேற வழியே இல்லை, நான்வெஜ்ஜும் கிடைக்கல. அதனால ராமுலம்மா காய்கறியே சமைக்க ஆரம்பிச்சாங்க. ரூம்ல இருந்து வெளியே வந்த ருக்மிணி அவங்க கிட்ட, அத்தை அத்தை எங்க இருக்கீங்க? பயங்கரமா பசிக்குது அத்தை, சீக்கிரம் வந்து எனக்கு சாப்பாடு போடுங்க. ஆ வந்துட்டியாமா ருக்மிணி, வர வர டைனிங் டேபிள்ல உட்காரு அப்படின்னு பயந்துகிட்டே வெளியே சொன்னாங்க ராமுலம்மா. ருக்மிணி ரொம்ப பசியோட டேபிள்ல உட்காந்துக்கிட்டு இருந்தா. ராமுலம்மா பயந்துக்கிட்டே வந்து அவங்க சமைச்ச காய்கறி சாப்பாடை அவளுக்கு பரிமாறினாங்க. ருக்மிணிக்கு வெறும் காய்கறி இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. கத்த ஆரம்பிச்சா. ராமுலம்மா நடுங்கிக்கிட்டே இருந்தாங்க. தட்டை விசிறி அடிச்சா. அதுக்கப்புறமா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அத்தா? நான் இது வரைக்கும் non veg இல்லாம சாப்பிட்ருக்கேன் நான் ஒரு நாளைக்கு அது அப்படின்னு ருக்மிணி கத்து கத்துன்னு கத்துனோன்னு அவளை சமாதானப்படுத்துற மாதிரி ராமுலம்மா இப்படி சொன்னாங்க. அட நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா ருக்மிணி. நான் வெளியே போனேன், எல்லா சிக்கன் கடையும் மூடி இருந்தது, ஒரு கடை கூட இல்லை. அதனால தான் காய்கறி சமைச்சேம்மா, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு ருக்மிணியை சமாதானப்படுத்தினாங்க ராமலம்மா. ஆனா ருக்மிணிக்கு பயங்கரமா கோவம் வந்து கத்துனா. இங்க பாருங்க அத்தை, நீங்க என்ன பண்ணுவீங்களா எனக்கு தெரியாது, எனக்கு non veg தான் வேணும், இல்லைன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் தா அப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னா ருக்மிணி. அன்னைக்கு ராத்திரி ராமுலம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இப்படி புலம்பிட்டு இருந்தாங்க. ஐயோ, இந்த மருமக பொண்ணு வேற இப்படி சொல்லிட்டாளே, non veg இல்லைன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்னுட்டு நான் என்ன பண்ண முடியும்? வெளியே எந்த கடையும் இல்லை, இப்போ என்ன பண்ண போறோன்னே தெரியலையே. மருமக பொண்ணை எப்படி சமாதானப்படுத்த போறோம் தெரியல. ராமுலம்மா பயந்துக்கிட்டே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று கிடைச்சிது. சரி, நாளையிலேருந்து இதையே நம்ம செய்வோம்னு நினச்சிட்டு அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் நரசையான ஒருத்தர் எறா மீன் அதுக்கப்புறம் இதெல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாரு. அவரோட இடத்துக்கு போய் அவருக்கு தெரியாமல் மீன் எறா எல்லாத்தையும் பேக்கில் போட்டுக்கிட்டு எடுத்துட்டு வந்து ருக்மிணிக்கு நல்லா சமைச்சு போட்டாங்க. ருக்மிணியும் நல்லா சாப்பிட்டுட்டு அவ ரூம்குள்ளே போனா. எப்படி இதெல்லாம் வந்தது, எப்படி அங்கே வாங்கினாங்கன்ற எந்த யோசனையும் இல்லை அவளுக்கு. இப்படி தினமும் நரசையாக்கு தெரியாம அவரோட இடத்துக்கு போய் மீன் எறா எல்லாம் பேக்ல எடுத்துட்டு வந்து அதை நல்லா ருக்மிணிக்கு ருசி ருசியா சமைச்சு போட்டாங்க. ஒரு நாளைக்கு நரசையாக்கு சந்தேகம் வந்தது. அப்ப அவர் மனைவி கிட்ட இப்படி சொன்னாரு
பாக்கியம், நம்மளோட இடத்துக்கு யாரோ வந்து தினமும் எறா மீனெல்லாம் திருடிட்டு போறதா எனக்கு தெரியுது. யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
அப்படின்னு நரசையா சொன்னதோ பாக்கியம்க்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அப்ப அவங்க கோவமா இப்படி சொன்னாங்க, எனது நம்ம இடத்துக்கே வந்து எறா மீனை திருடுறாங்களா? முதல்ல யாருன்னு கண்டுபிடிச்சு கையை காலை உடச்சு போட்டாதான் சரி வருவாங்க, உடனே போலாம் வாங்க அப்படின்னு பாக்கியம் ரொம்ப கோவப்பட்டாங்க. அன்னைக்கு பாக்கியமும் நரசிம்மாவும் கொஞ்சம் தூரத்துல இருந்து ஒளிஞ்சு அவங்க இடத்துல இருந்து யார் வந்து திருடிட்டு போறான்னுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப கரெக்டா ராமுலம்மா வந்து எறா மீன் எல்லாம் திருடிட்டு போறத பார்த்த பாக்கியம், என்னங்க அங்க பாத்தீங்களா யார் வந்து திருடிட்டு போறதுன்னுட்டு, கையும் களவுமா பிடிக்கணும் வாங்குங்க, உடனே போய் பிடிச்சி தண்டனை கொடுக்கணும், நம்ம இடத்துக்கே வந்து எறா மீனை திருடிட்டு போறாங்களா, நான் சும்மா விட மாட்டேங்க. அந்த ராமுலம்மா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா, வாங்குங்க போய் பிடிக்கலாம் அவங்கள அப்படின்னு ரொம்ப கோவமா சொன்னாங்க பாக்கியம். அப்ப நரசையா பாக்கியம்ம இப்படி சொன்னாரு,
பாக்கியம், அவசரப்படாம அமைதியா இரு. நாளைக்கு ராமுலு அம்மாவை பஞ்சாயத்துல சொல்லிடலாம். அவங்க பாத்துப்பாங்க என்ன தண்டனை கொடுக்கணும் இவங்களுக்குன்னு.
அடுத்த நாளைக்கு நரசையா பஞ்சாயத்தை கூப்பிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் ஊர் தலைவர்கிட்ட சொன்னாரு. ஊர் தலைவர் நரசையா சொல்றதை கேட்டுட்டு ராமுலம்மா கிட்ட எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னுட்டு கேட்டாரு. எல்லாரும் கேள்வி கேட்டதுக்கு எந்த பதிலும் சொல்லாம அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தாங்க ராமுலம்மா. ராமுலம்மா இப்படி நிக்கிறத பார்த்து ஊர் ஜனங்க எல்லாரும் அவங்கள கேலி பண்ணி திருடி திருடின்னு சொல்லி சிரிச்சாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப சோகமா ராமுலம்மா வீட்டுக்கு போனாங்க. ருக்மிணிக்கு அப்பதான் எல்லாமே புரிஞ்சுது. ஐயோ அத்தை இப்படி கஷ்டப்படுறாங்களேன்னுட்டு வருத்தப்பட்டா. என்னோட அத்தை எனக்காக திருடி எறா மீனெல்லாம் சமைச்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என் மேல எவ்வளோ அக்கறையும் அன்பும் இருக்கு. ஆனா நான் தான் அவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன்ல அப்படி ரொம்பவும் வருத்தப்பட்டா ருக்மிணி. அப்ப ரூம்ல ரொம்ப வருத்தத்தோட அழுதுகிட்டு இருந்த ராமுலம்மா கிட்ட போய் ருக்மிணி இப்படி கேட்டா, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, எனக்காக தானே நீங்கள் மீனை இறாலாம் திருடி எனக்கு சமைச்சு கொடுத்தீங்க. ஆனால் ஒரு நாள் கூட எங்கேருந்து எடுத்துகிட்டு வரீங்கன்னு நான் அக்கறையோட கேட்டதே இல்லை. என்னால தான் உங்களுக்கு எல்லா அவமானமும். நான் என் வீட்டுக்கு போயிடுறேன், என் பிறந்த வீட்டுக்கே போகிறேன். என்னை மன்னிச்சிருங்க அத்தை, சாரி அத்தை. அப்படி ரொம்ப வருத்தப்பட்டா மருமக ருக்மிணி. மருமக இப்படி வருத்தப்படுறத பார்த்த மாமியார் ராமுலம்மா, இங்க பாரு மருமகளே, இதுக்கெல்லாம் கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போவாங்களா? நான் உனக்காக தானே எல்லாம் பண்ணேன். என் மேலேயும் தப்பு இருக்கு. நான் தானே பெரியவங்களா உனக்கு எடுத்து பக்குவமா சொல்லியிருக்கணும். ஏன் தப்பு தானேம்மா, நீ என்ன தப்பு பண்ண? தெரியாம செஞ்சு திருடினாதான் அதெல்லாம் தப்பா ஆகாது. ஆனா தெரிஞ்சே தானே நான் தப்பு பண்ணியிருக்கேன். அப்ப அது தப்பு தானே. நான் பண்ண தப்புக்கு நீ போகக்கூடாது, நீ இங்கே தான் இருக்கணும். என்ன பண்ணலான்னுட்டு ரெண்டு பேரும் யோசிக்கலாம், ஏதாவது வழி கிடைக்கும், நம்ம தப்பை திருத்திக்கணும் அப்படின்னு ராமலம்மா ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் கண்கள்ல இருந்து கண்ணீர் வரதை பார்த்த மருமக ருக்மிணி அவங்க கிட்ட இப்படி சொன்னா, அத்தை இனிமேல் நீங்க என்ன சொல்றீங்களோ கண்டிப்பா நான் அதை தவறாம கேட்குறேன். நீங்க சொல்றது தான் செய்வேன். அதை கேட்ட ராமலம்மா மருமக கிட்ட, மருமகளே எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சிக்கன் சமைச்சு கொடு அப்படின்னு அவங்க சொன்னதும் ருக்மிணி அவங்க கிட்ட, ஐயோ வேண்டாம் தா, இனிமேல் நான் நான்வெஜ்ஜே சாப்பிடல, நீங்கள் செய்கிற வெஜிடேரியனே சாப்பிட்றேன். இனிமேல் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் கேட்பேன்னு சொல்லிட்டேன்ல, நீங்கள் போன்னு சொன்னால் கூட என் பிறந்த வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா மருமக. மாமியார் சந்தோஷப்பட்டாங்க. மா நந்தவனபுரோன்ற ஊரில் சோமேஸ்வரின்ற ஒருத்தவங்க அவங்க ரெண்டு மகன்களோடையும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. சோமேஸ்வரிக்கு அவங்க அண்ணனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால அண்ணன் பொண்ணுங்களை தான் ரெண்டு மகன்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க சோமேஸ்வரி. ஒரு நாளைக்கு சோமேஸ்வரி கல்லுல மாவாட்டிக்கிட்டு இருந்தபோது ரமேஷும் சுரேஷும் அங்க வந்தாங்க.
என்னம்மா, என்ன சுஜாதாக்கா கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க? அவ சரியாவும் படிக்கல, எப்படி நடந்துக்கணும் ஏது நடந்துக்கணும்னு எதுவும் தெரியாது, ஒரு வேலையும் தெரியாது.
ஏமா என்ன அவளுக்கு போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க? நான் உங்ககிட்ட கேட்டேனா? எதுக்கு இதெல்லாம் பண்றீங்கம்மா சொல்லுங்க? எல்லா வேலையும் நீங்களும் நானும் தான் செய்யணும். அம்மா, எனக்கு சுஷீலாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னுட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவளை பத்தி தெரியும்ல, எப்பயும் ஏதாவது குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு எல்லாரையும் வம்புக்கு இழுத்துக்கிட்டே இருப்பா. ஆ, அவளை கல்யாணம் பண்ணா தினம் தினம் எனக்கும் அவளுக்கும் சண்டை தான் வரும். ஏம்மா இத மாதிரி பண்றீங்க? நான் நிம்மதியா இருக்கிறது பிடிக்கலையா?
என்னடா என்ன பேச்சு இதெல்லாம்? ரெண்டும் உங்க மாமா பொண்ணுங்க தானே? தெரியாத யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவஸ்தைப்படுறதை விட தெரிஞ்ச பொண்ணுங்களே கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது தானேப்பா. நமக்கும் ஒத்தாசையா இருப்பாங்க. இது நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்திலே பொண்ணு எடுத்தா நல்லது தானேப்பா. சொந்தக்காரங்களா இருந்தவங்க சம்பந்திங்களா ஆயிட்டாங்க. அதுவும் ஏன் அண்ணன் பொண்ணுங்கடா. ஏன்டா இப்படியெல்லாம் நீங்க சொல்றீங்க? அம்மாக்காக கல்யாணம் பண்ணிக்கோங்கடா, நல்ல பொண்ணுங்க, வீடை நல்லா பாத்துப்பாங்க
அப்புறம் உன் இஷ்டமா, உனக்கு என்ன தோணுதோ அதையே பண்ணு. அவங்களதான் கல்யாணம் பண்ணணும்னா நாங்க பண்றோமா
அப்படின்னு ரமேஷும் சுரேஷும் சொன்னதும் சோமேஸ்வரி சுஜாதா சுஷீலாவை அவங்க பையனுங்க ரமேஷ் சுரேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ரொம்ப கிராண்டா கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் முடிஞ்சு பையனும் பொண்ணுங்களும் வீட்டுக்கு வந்தாங்க. அப்படியே சில நாட்கள் கொஞ்சம் வாரங்கள் போச்சு. ஒரு நாளைக்கு, ஏமா இப்படிதான் நம்ம வீட்டில் உட்காந்து தூங்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலா உன்னோட கணவரோட கடைக்கு போய் கொஞ்சம் ஒத்தாசையா அவனுக்கு இருக்கான்ல, கூட மாட வேலை செஞ்சா ரெண்டு பேரும் சேர்ந்து முன்னேறலாம். தூங்கிக்கிட்டே இருக்கியே, நீயே வேலை செஞ்சா வேலை செய்யறவங்களுக்கு கூலி கொடுக்கறதாவது மிச்சமாகும்ல. அட போங்கத்த, யாரு போய் கடைக்கெல்லாம் போய் வேலை பார்க்கறது சொல்லுங்க? நல்லா சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறதுல இருக்க சுகம் இருக்கே, தனி சுகம். என்னாலலாம் வேலைக்கு போக முடியாது அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது வெளியே இருந்து பயங்கரமான சத்தம் கேட்டுது. உடனே சோமேஸ்வரியும் சுஜாதாவும் அந்த இடத்துக்கு போனாங்க. ஏ சுஷீலா, என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? என்ன நடந்ததுன்னு சொல்லு சுஷீலா, சொல்லு. அக்கா, பக்கத்து வீட்டுக்காரங்க மீன் சமைச்சிருக்காங்கக்கா. நம்ம வீட்டில் மீன் சமைச்சே ஒரு வாரம் மேலே ஆகுது தெரியுமா? அப்படி இருக்கும் போது முள்ளெல்லாம் எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தது சொல்லுங்க? நம்ம மீன் சாப்பிடாம எப்படி வீட்டுக்கு மட்டும் முள்ளு வந்தது? அப்பனா இவங்க சாப்பிட்டுட்டு முள்ளெல்லாம் நம்ம வீட்டில் போட்டிருக்காங்க. அதனாலதான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் இவங்களோட. எல்லாத்துக்கும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி சொல்லு? ஆ, எல்லாத்துக்கும் சண்டை போடுற. இப்படி பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட சண்டை போட்டா நாளைக்கு நமக்கு பிரச்சனைனா யாரு வந்து நிப்பா? அதை யோசிக்காம எல்லாரோடையும் சண்டை போட வேண்டியது. என்ன பழக்கமோ இதெல்லாம் தெரியல, கொஞ்சம் கூட இல்லை உனக்கு. அதுக்குள்ள சுரேஷ் அங்க வந்து சுஷீலாவை அங்கிருந்து கூட்டிட்டு போனாரு. என்னடா இது இப்படி இருக்கு? ஆ, என்ன இப்படி இருக்காங்க உங்க மனைவிங்களா? ஆ, பெரியவ என்னடானா அக்கம் பக்கத்துல போய் வேலை செய்யி, கூட மாட எல்லாருக்கும் வேலை செய்யி, புருஷனுக்கு வேலை செய்யினா தூக்கம் வருதுன்னு தூங்குறா. சின்னவ அதுக்கு மேல இருக்கா, தினமும் யார் கூடயாவது வம்புக்கு இழுத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. என்ன பழக்கமோ. ஆனா ரெண்டு பேரும் சமையலை மட்டும் சூப்பரா செய்யறாங்க. அதுவும் காலிஃப்ளவர் பச்சடி சூப்பர்.
இப்ப சொல்லி என்னம்மா பிரயோஜனம்? முன்னாடியே நாங்க சொன்னோம் கல்யாணமே வேண்டாம், அதுவும் உங்க அண்ணன் பொண்ணுங்கன்னா வேண்டவே வேண்டான்னு. நீங்க தானம்மா பிடிவாதமா கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இப்ப எங்களை குத்த சொன்னா எப்படிமா? நீங்களே உங்களை சொல்லிக்கோங்க. அம்மா, நானும் இந்த விஷயத்துல முன்னாடியே சொன்னேன், சுஷீலாவ கல்யாணமே பண்ண மாட்டேன், அவ தினமும் யாரோடையாவது சண்டை போடுவான்னு. நீங்க கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இப்ப இவ சண்டை போடுறா இவ சண்டை போடுறான்னு என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா எப்படிமா? நான் தான் முன்னாடியே வேண்டான்னு சொன்னேனே, நீங்க தானே கேக்கல.
ஆ, நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு. ஒரு பக்கம் இவளுங்க சண்டை போடுறதையெல்லாம் சமாளிக்கணும், இன்னொரு பக்கம் நீங்க திட்டுறதையும் நான் வாங்கிக்கணுமாடா?
ஆமா, உனக்கு நாங்க முன்னாடியே படிச்சு படிச்சு எடுத்து சொன்னோம், நீ தான் கேக்கல. இப்ப எங்களை திட்டினா எப்படிமா?
அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு சோமேஸ்வரிக்கு இவங்க ரெண்டு பேரும் நல்லா சமைக்கிறாங்கன்றது தோணி, ரெண்டு மருமகளைங்களும் சமாளிக்கிறதே பெரும் பாடா இருக்கு. இவளுங்களுக்கு சமையல் ஆனா நல்லா வருது, அதுவும் அந்த காலிஃப்ளவர் பச்சடி சூப்பரா வருது. பேசாம பெரியவன் கடையில கொண்டு போய் இதை விற்க சொல்லலாம், நாலு காசு பார்த்தா மாதிரியும் இருக்கும். இவளுங்க எந்த சண்டைக்கும் போகவும் மாட்டாளுங்க, இப்படியே பிஸியாவும் இருப்பாளுங்க. நமக்கு தான் நிம்மதி எல்லாத்துலயும். சுஜாதா, சுஷீலா, ரெண்டு பேரும் ஒரு தடவை இங்க வாங்கம்மா. என்னத்த கூப்பிட்டீங்களா? நல்லா தூங்கிட்டு இருந்தேன். என்னத்த? இங்க பாருங்கம்மா, எனக்கு தெரியும் ரெண்டு பேருக்கும் நல்லா சமையல் வரும்ன்றது. அதான் பெரியவன் கடையில பேசாம நீங்க டேஸ்டியா பண்ணுவீங்களே அந்த காலிஃப்ளவர் பச்சடி, அதை பண்ணி விற்க ஆரம்பிங்க. ஓஹோன்னு பிஸ்னஸ் மாதிரி ஆரம்பிச்சா சூப்பரா போகுன்றது என்னோட ஐடியா. அதையே நீங்க பண்ணுங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க ரெண்டு பேரும், நாலு காசு பார்க்கலாம். என்னது நீங்க, நாங்க வீட்ல இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்கலையா? ஒரு ஒரு நாளும் வேலை வாங்குறீங்க, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, என்னத்த வேணும் உங்களுக்கு? ஆமாத்த, தினமும் ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நிம்மதியா சண்டை கூட போட விட மாட்டேங்கிறீங்களே. ஆமாத்த, எதுக்கு இந்த மாதிரி காலிஃப்ளவர் பச்சடிலாம் செஞ்சு கொண்டு போய் விற்கணும்? நீங்கள் வீட்டில் உட்காந்து நல்லா தூங்குங்க, டிவி பாருங்க, சமையல் வேலையை தான் நாங்கள் பார்த்துக்கிறோமே, அப்புறம் என்ன? ஜாலியாக வீட்டில் இருந்து தூங்கி சாப்பிட்றத விட்டுட்டு எதுக்கு இந்த காலிஃப்ளவர் பச்சடி பிஸ்னஸ் எல்லாம் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு? இங்கே பாருங்கம்மா, இவ்வளோ நாள் இந்த வீட்டில் நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் என் பையனுங்களே பண்ணிட்டு இருந்தாங்க. உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். செய்யணும் செய்யணும்னு தோணுச்சுன்னா இங்கே இருங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்காதீங்க. என்னங்க அத்தை, எங்களை போய் நீங்கள் திட்டிட்டு இருக்கீங்க? எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்க எங்களோட? உங்களோட நான் சண்டை போடுறோன்றதுலாம் எனக்கு இல்லைம்மா, நல்லது சொல்கிறேன் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க சோமேஸ்வரி அவங்க கிட்ட. ரெண்டு மருமகளுங்களும் நல்லா சமைக்க ஆரம்பிச்சாங்க. நல்லா சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறது தான் இவங்க வேலையே. சோமேஸ்வரிக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கடுப்பா இருந்தது. ஆனா எதுவும் சொல்ல முடியாம அமைதியா இருந்தாங்க. சுஷீலா, இந்த அத்தை தொல்லை தாங்க முடியலடி. தினமும் எழுப்பி எல்லா வேலையும் வாங்கிடுறாங்க தெரியுமா? இன்னைக்கு எப்படியாவது அந்த பச்சடியை சொதப்பணும், இல்லைன்னா வேலைக்காகாது.
ஆமாக்கா, நீ சொல்றதும் கரெக்டு தான். தினமும் இதே மாதிரி இருந்தா நம்ம வாழ்க்கையே இப்படி ஆயிடும். இன்னைக்கு பச்சடியை ஸ்பாயில் பண்ணாதான் அத்தை நம்மள வேலை வாங்க மாட்டாங்க, நம்மளும் எஸ்கேப் ஆக முடியும்க்கா. நல்லதா சொன்ன அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்தே காலிஃப்ளவர் பச்சடியை செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல சோமேஸ்வரி அங்க வந்தாங்க. என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கீங்க? வேலையெல்லாம் ஆச்சா இல்லையா? காலிஃப்ளவர் பச்சடியை சொதப்பலான்லாம் பார்க்காதீங்க. நீங்கள் டேஸ்ட் எல்லாம் சரியா பண்ணலனா அப்புறம் கடைக்கு வந்து யாரெல்லாம் வாங்குவாங்க சொல்லுங்க? இப்படி இருந்தால் யார் சாப்பிடுவாங்க? நல்லபடியாக அந்த காலிஃப்ளவர் பச்சடியை செய்யுங்க. ருசியாக இருந்தால் தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க ரெண்டு பேரும். முதல்ல ஓபி அடிக்க பார்க்காதீங்க. என்னங்க த எப்போ பார்த்தாலும் எங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டே இருக்கீங்க சொல்லுங்க? தினமும் எந்திரிச்சு காலிஃப்ளவர் பச்சடி செய்யினா எப்படி த முடியும்? போர் அடிக்கிறத இதையே செஞ்சு செஞ்சு. நாங்களும் மனுஷங்க தானே, கொஞ்சமாவது நீங்களும் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது தான் அங்கே ரமேஷ் சுரேஷ் ரெண்டு பேரும் வந்தாங்க. சுஜாதா, தினமும் நீங்கள் காலிஃப்ளவர் பச்சடி செஞ்சு கொடுத்து எவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து சாப்பிட்றாங்க தெரியுமாங்க? உங்களோட டேஸ்ட்டு அவ்வளோ பிடிச்சிருக்கான். இந்தாங்க, இதில் நிறைய காசும் சம்பாரிச்சோம், அதெல்லாம் நாங்கள் எடுத்தும் வச்சுருக்கோம். தினமும் இதையே பண்ணுங்க, இதையே நல்ல வியாபாரமாக நம்ம ஆக்கலாம், நல்ல வருமானம் வரும்.
உண்மையிலேயே இந்த காலிஃபிளவர் பச்சடிக்கு நல்ல டிமாண்ட் வந்துருச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து இத பண்ணுங்க, அதுவே போதும்
அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு அப்புறமா சுஜாதா சுஷீலா ரெண்டு பேரும் திருந்தி காலிஃப்ளவர் பச்சடியை செய்யணும்னுட்டு நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா பாத்தீங்களாம்மா, நீங்க நல்லா சொல்லி கொடுத்தீங்க ஒரு ஐடியா. இப்ப அவங்களோட காலிஃபிளவர் பச்சடிக்கு நல்ல டிமாண்ட் வந்துருச்சு. நீங்க சொன்ன மாதிரியே நானும் எல்லாத்துலயும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கேன். வருமானமும் நமக்கு பெருக்கிக்கிட்டே இருக்கு. நீங்க கொடுத்த ஐடியா தாம்மா இது. உங்க மருமகளுங்களும் இப்ப சம்பாதிக்கிறாங்க. அவங்கள இன்னும் கொஞ்சம் தூக்கி விட வேண்டியது நம்ம வேலை.
ஆமாண்டா, இந்த ஆலோசனை எனக்கு வரவே இல்லை அப்படின்னு ரமேஷும் சுரேஷும் அவங்க மனைவிகளுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க. சுஜாதா சுஷீலா கூட காலிஃப்ளவர் பச்சடி செஞ்சு அவங்க கணவரோட கடையில வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி ஒத்துமையா விட்டு கொடுக்காம இருக்கிறத பார்த்து சோமேஸ்வரி அம்மா சந்தோஷமா இருந்தாங்க. சந்தோஷமா இருந்தாங்க.